ஒரு புத்தகம், ஒரு பேனா, இது மட்டும் இருந்தா போதும், உலகத்தை மாத்தலாம். வணக்கம், என் பேர் ரென்யா. இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். இன்னைக்கு கதை மலாலா யூசப்சாய் அவர்கள் பத்தி சொல்ல போறேன். மலாலா யூசப்சாய் பாகிஸ்தான்ல ஸ்வாத் வேலியில் பிறந்தாங்க. மலாலாக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட தந்தை ஒரு ஆசிரியர். அந்த சமயத்துல ஒரு தீய கூட்டம் மலாலாவோட கிராமத்தை கைப்பற்றினாங்க. பெண் குழந்தைகள் பள்ளிக்கூடம்க்கு போகக்கூடாது, வீட்டு விட்டு வெளியே கூட போகக்கூடாது அப்படின்ட்டு கட்டுப்பாடும் போட்டாங்க. மலாலாக்கு இது சுத்தமா பிடிக்கல. தான் வாழ்க்கை பற்றி ஒரு கட்டுரை எழுதி பிபிசி சேனலுக்கு அனுப்புனாங்க. பாகிஸ்தான் அரசு இது பத்தி கேள்விப்பட்டாங்க. மலாலாக்கு மலாலாவோட கிராமத்துக்கு உதவி செஞ்சாங்க. மறுபடியும் எல்லாரும் பள்ளிக்கூடம்க்கு போயிட்டாங்க. மலாலாவும் சந்தோஷமா பள்ளிக்கூடம்க்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துடுச்சு. மலாலா பேருந்துல போகும்போது அந்த தீய கூட்டம்லேருந்து மலாலாவை தாக்கிட்டாங்க. மீண்டும் பிழைத்து வந்தார். மலாலா சரி மட்டும் ஆகல, ஆனா தைரியமாகவும் ஆயிட்டாங்க. சிறு வயதிலே அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினது மலாலா தான். மலாலா ஐநா சபையில போய் குழந்தைகளோட கல்வி பத்தி மற்றும் பெண்களோட முக்கியம் பத்தி பேசினாங்க. மாணவர், ஒரு ஆசிரியர், ஒரு புத்தகம், ஒரு பேனா, இது மட்டும் இருந்தா போதும், உலகத்தை மாத்தலாம் அப்படின்ட்டு மலாலா சொன்னாங்க. இதே தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, எல்லாருக்கும் கல்வி மிகவும் அவசியம். கத்தி முனை விட பேனா முனை கூர்மை. நம்மளுக்கு கிடைச்ச பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளிக்கூடம், இதுக்கெல்லாம் நம்ம மிகவும் நன்றியா இருக்கணும். எல்லாரும் நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.